வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடல் நகர் இரண்டாவது வார்டில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கரிசல்குளம் கண்மாய் மறுகால் வாய்க்காலின் குறுக்கே புதிய பாலம் கட்டும் பணியை செல்லூர் ராஜு தொடங்கி வைத்தார்.
எதிர்க்கட்சியின் மீது இதை திசை திருப்புகின்ற வகையில் எதிர்க்கட்சியில் எந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்ததோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இன்றைக்கு குற்றம் சாட்டுகின்ற ஒரு சூழ்நிலை, குற்றத்தை பதிவு பண்ணுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைக்குழு தலைவர் அவர் மூலமாக அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இது முழுக்க முழுக்க தவறு. முழுமையான விசாரணை பண்ணினால் உண்மையான நிலவரம் தெரியும். நாங்களே ஊழல் ஊழல்னு சொல்லிவிட்டு எங்கள் தலைவர் எங்கள் மாமன்ற உறுப்பினர் மீது குறை சொல்வது தவறு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போதைக்கு இந்த கள நிலவரங்கள், கூட்டணி வாக்கு இல்லை, நான் சொல்கிறேன் தோழமை மூணு அணியாக போட்டிடுறது அப்படின்றதெல்லாம் இப்போதைக்கு இருக்கும். போக போக தான் தெரியும். இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இருக்குது. ஏழு மாதம் முடிந்த பிறகு தான் தெரியும். ஏழு மாதத்துக்கு முன்பாக தான், ஜனவரி பிறந்த பிறகு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முழு நிலவரமும் தெரியும், தெரிய வரும். யார் யாரோட கூட்டணி வைக்கிறா, என்ன ஏதுன்றது அந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு தான் தெரியும். பொதுவாக தேர்தல் நெருக்கத்தில் தான் இது மாதிரி சட்டமன்ற பொது தேர்தலெலாம் வந்து ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாள்லாம் அணிகள் மாறுவது வழக்கமான ஒன்று.
சார், இந்த தூய்மை பணியாளர்கள் அந்த விவகாரத்துல வந்து திமுக கூட்டணி கட்சிகளை உடைக்க முயற்சி பண்றதா, எதிர்கட்சிகள் முயற்சி பண்றதா திருமாவளவன் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி சார் திருமாவளவன் சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி கட்சிகளை வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் உடைக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யாரு? ஆ திருமாவளவன் வந்து இப்போ சகோதரர் பாதை மாறி போயிட்டார், திசை தெரியாத காட்டுக்குள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு இருந்த இமேஜு, அவருக்கு இருந்த ஒரு அந்த தலைமை பண்பு, அவருக்கு இருந்த நல்ல பெயர் வந்து சமீப காலமாக அவருடைய தொலைக்காட்சியில் அவர் சொல்லுகிற நேர்காணலாக இருக்கட்டும், அவர் பேசுகிற பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து அவருடைய அது வந்து தலைமை பண்பை வந்து விமர்சிக்கிற அளவுக்கு இருக்குது. அன்பு சகோதரர் திருமாவளவன் பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மாவே ரொம்ப உயர்வாக பாராட்டினவர். என்னை யாரும் அருகில் உட்கார வைத்து கூட்டணியில் பேசினதே கிடையாது. அது பொதுக்கூட்டத்தில் என்னை அருகாமையில் அமர வைத்து என் கையை பிடித்து தூக்கி அந்த அளவுக்கு ஒரு பண்பு உள்ளவங்க அம்மா. அப்படிப்பட்ட பண்பை நான் அறிந்து நான் மெய் சிலிர்த்து விட்டேன் என்று இதே திருமாவளவன் திருவாய் மொழிந்திருக்கிறார். அவரை பாராட்டி என்னுடைய வலைதளத்திலேயே நான் பாராட்டி போட்டிருக்கேன். உண்மையை உறக்க சொன்ன அன்பு சகோதரர் திருமாவுக்கு எங்களுடைய நன்றி, பாராட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே திருமா திடீரென்று இப்போ என்ன நெருக்கடி வந்ததுன்னு தெரியல, எங்கள் அம்மாவை குறை சொல்கிறார். ஒரு காலத்தில் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் இயக்கத்தை தொடங்கி வளர்த்த இயக்கத்தை ஆளுங்கட்சியாக உருவாக்கி ஐம்பத்தி மூணு ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றால் இதுக்கு வித்திட்டவர் கழக நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனத் தலைவர். அவர் ஜாதியை பார்த்ததில்லை, மதம் பார்த்ததில்லை, எதுவும் பார்த்தது கிடையாது. அதே அம்மா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவரும் கூட்டணி தான் வச்சுருக்காரு. பொது தொகுதியில் எங்கள் அம்மா மாதிரி முதல்ல நிப்பாட்டினா கலைஞர் இருந்த நிறுத்தியிருக்காரா? சாதாரண நம்ம பட்டியலின மக்களை தலித் எழுமலையை நாடாளுமன்ற தொகுதி, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தி அழகு பார்த்தவர் எங்கள் அம்மா. அப்படிப்பட்டவர் மீதெல்லாம் விமர்சனம் செய்கிறார். எதனால் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல எங்களுக்கு.
பந்தலூரில் கப்பாலா பகுதி கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஷைனி தலைமை வகித்தார். சுற்று வட்டார பகுதியில் வனவிலங்கு தொல்லை அதிகரித்துள்ளது. வனத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. மேலும் கருத்தாடு பழங்குடியின மக்கள் குடியிருப்பு பகுதியில் முறையான சாலை வசதி இல்லை. யானை மற்றும் சிறுத்தைகள் வருவதால் வனத்துறை சாலை அமைக்க தடை விதித்துள்ளது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து மக்களும் தங்களது ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை கிராம சபாவில் ஒப்படைத்தனர். ஏற்கனவே கிராம சபாவில் ஆவணங்களை ஒப்படைப்போம் என பொதுமக்கள் மூன்று நாட்களுக்கு முன்னதாக அறிவிப்பு செய்தும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாததால் பொதுமக்கள் கிராம சபையை புறக்கணித்தனர். மாவட்ட நிர்வாகம் தங்களது கிராம பிரச்சினைகளை கண்டுகொள்ளாததால் வேறு வழியின்றி ஆவணங்களை ஒப்படைத்துவிட்டு கூட்டத்தை புறக்கணிப்பதாக பொதுமக்கள் வருத்தம் தெரிவித்தனர். எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயண பிரச்சாரத்திற்காக மதுரை வர உள்ளார். இதுகுறித்து மதுரை தல்லாகுளம் தலைமை தபால் நிலையத்தில் அழைப்பு விடுக்கும் வகையில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு தபால் அட்டைகள் அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
நான் பத்து வருஷம் அமைச்சராக இருந்திருக்கேன், இவர் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்திருக்காரு, இவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு, அவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு, இவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு, அவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு. எத்தனையோ மக்கள் பணி நாங்க செஞ்சிருக்கிறோம். அதுக்கு நன்றி சொல்ல வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா வந்து ஒரு சால்வை போடுவாங்க, அது ஒரு இதை சொல்லிட்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நன்றி சொல்லுகிறோம் நன்றி சொல்லுகிறோம்னு கோஷம் போட்டு வர்றத வந்து இப்பதான் பாக்குறோம். இப்படி ஒரு செட்டப் நாடகத்தை ஸ்கிரிப்ட் எல்லாம் கரெக்டா தான் எழுதியிருக்கிறாங்க. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் வந்துருச்சு, அது எல்லாமே வெளியே பட்டவத்தமா வெளியே தெரிஞ்சிருச்சு. நான் என்ன சொல்றேன், நீங்க நன்றி சொல்றது உள்ள போய் முதலமைச்சரை பார்த்தது சொல்லணும். சார், நடிப்புல யாரும் குறைஞ்சிடக்கூடாதுன்ற மாதிரி அவங்க அங்க இருந்தே கோஷம் போட்டு வர்றாங்க. இவர் என்ன சொல்லி கொடுத்துருப்பாரு, உள்ள போய் கோஷம் போடுகிறான்னு சொல்லியிருப்பாரு. இதுதான் ஆக்டிங் சொல்றோம் நம்ம. வேற ஒண்ணும் இல்லை சார், எல்லாமே யதார்த்தம், உண்மையை மறைக்க முடியாது. ஏன்னா பட்டவத்தமா மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னதான் நம்ம வந்து ஆட்டம் போட்டு என்னதான் அதை டிராமா பண்ணாலும் மறைக்க முடியாது. உண்மை உண்மைதான். உண்மை ஒரு நாள் சுடும். தம்பி, நாங்க இருக்கிற போது அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்போம். எங்கேயாவது போராட்டம் நடத்துனாங்களா? இப்ப சம்பளமே தரலன்றாங்களேப்பா, அதுதானே கேக்குறாங்க அவங்க. எங்களுக்கு சம்பளமே வரல, எங்க வேலையை நிரந்தரம் செய்யுங்கன்னு கேக்குறாங்க. சொன்னது யாரு? இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், அண்ணன் அப்பா. அப்பா தானே அவரு, அப்பா ஸ்டாலின். அவர் என்ன சொன்னார்? சொன்னது தானே கேக்குறாங்க. இப்ப இதுல வந்து நீங்க ஏன் சொன்னீங்க? நாங்க நாங்க இருக்கிற போது எங்கேயாவது குப்பையை கூட்டாம இருந்தாங்களா? இல்ல போலி துப்புரவு பொறியாளர் கூட்டிட்டு வந்து டிராமா நடத்தணுமா? கிடையாது. அது பிரச்சனை இருந்தா அது தீர்க்கணும்.
Coonoor Wellington Madras regiment centre சார்பில் போர் நினைவு சதுக்கம் அருகே பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தேசப்பற்றை வெளிப்படுத்தும் விதத்தில் பாடல் இசைக்கப்பட்டது. சுபேதார் ரவி தலைமையிலான ராணுவ பேண்ட் இசைக்குழுவினர் லான்ஸ் நாயக் சுனில் பாடிய தேசப்பற்று பாடல்களை பாடினர். மேலும் இந்திய இசை பாரம்பரியம், இராணுவத்தின் வீரம் மற்றும் நாட்டு குடிமக்களுடன் நட்புறவு ஏற்படுத்தும் வகையில் வாழ்க பாரதம், ஜெய் ஹிந்த், வந்தே பாரதம் உள்ளிட்ட பனிரண்டு பாடல்களை பல்வேறு இசை கருவிகளில் இசைத்து அசத்தினர். இதை கேட்ட பொதுமக்கள் தேசப்பற்றில் மெய் சிலிர்த்தனர். ஆத்தூர் ரயிலடி பகுதியில் அரசு டாஸ்மாக் உள்ளது. நேற்று மது அருந்திய இரண்டு தரப்பினருக்கு ஏற்பட்ட வாக்குவாதம் கடும் கைகலப்பில் முடிந்தது. இதில் தாண்டவராயபுரம் பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பவர் மூன்று இளைஞர்களை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார். பதிலுக்கு இளைஞர்கள் அசோக்கை உருட்டுக்கட்டையால் வெளுத்து எடுத்தனர்.
நான்கு பேரும் பலத்த காயமடைந்த நிலையில் ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் நான்கு பேரையும் மீட்டு சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விசாரணை தொடர்கிறது. மயிலாடுதுறை கண்ணார தெரு திமுக மாவட்ட அலுவலகத்தில் கட்சி கூட்டம் மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒப்பந்த பணிகளை திமுகவினருக்கு கொடுப்பதில்லை, அரசு நியமன வேலைகள் திமுகவினருக்கு வாங்கி கொடுக்கவில்லை ஏன் என நிவேதா முருகனுக்கு எதிர்கோஷ்டியினர் கேள்வி எழுப்பினர். இதனால் மாவட்ட செயலாளர் ஆதரவு அணி மற்றும் எதிர் அணியினருக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஒருவர் தனது செல்போனில் படம் பிடித்தார். நிவேதா முருகன் ஆதரவாளர்கள் பிடுங்கியதால் இரு அணியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பெரும் கூச்சலுடன் ஒருவரை ஒருவர் நாற்காலியை வீசி தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. கட்சி அலுவலகத்திலிருந்து வெளியேறிய முக்கிய நிர்வாகிகள் சிலரின் வேஷ்டிகளில் இரத்தக்கரை படிந்திருந்தது. கூட்டத்தை விட்டு வெளியே வந்து ரோட்டில் ஒருவரை ஒருவர் தாக்க முற்பட்டனர். அவர்களை கட்சியினர் சமாதானம் செய்து அழைத்து சென்றனர். மயிலாடுதுறை திமுக ஒன்றிய செயலாளர் முருகமணி இரத்த கரையுடன் வந்ததை சிலர் வீடியோ எடுக்க முயன்றனர். ஆனால் அவர் ஒன்றுமில்லை என கூறி அங்கிருந்து எஸ்கேப் ஆனார். எஸ் பி ஸ்டாலின் மற்றும் போலீசார் திமுக நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். இதன் காரணமாக காமராஜர் சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் திமுக உட்கட்சி பூசல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என உடன்பிறப்புகள் கவலை தெரிவித்தனர். திருச்சியில் செப்டம்பர் பதினைந்தில் நடைபெறும் மாநாட்டு திடலை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பார்வையிட்டார். பின்னர் தனியார் தங்கும் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மேகங்கள் கூடி கலைவது போல திடீர் திடீரென்று கருமேகங்கள் படர்வதைப் போல கட்சிகள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு நாளும் அறிக்கைகள் தந்த வண்ணம் இருக்கின்றன. அவர்கள் எப்படி கூட்டணி அமைப்பது அவரவர்கள் விருப்பம். சில ஏடுகள் எங்களை திட்டமிட்டே களங்கப்படுத்த முயன்று கூட்டணி மாறப்போகிறது மதிமுக என்றும், பிஜேபிக்கு தூது விடுகிறார்கள் என்றும், மந்திரி பதவிக்காக இவர்கள் அங்கே போய் ஏங்குகிறார்கள் என்றும் அப்பட்டமான முழு பொய்யை சொல்லுவதோடு கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தாமல் எங்களை மிகவும் இழிவுபடுத்துவதை பற்றி நான் கவலைப்படவில்லை. அப்படி ஒரு பத்திரிகை செய்திகள் வெளியிட்டாலும் அதே பத்திரிகையினுடைய திருச்சி பதிப்பும் வேலூர் பதிப்பும் எங்களுக்கு மதிப்பு கொடுத்து உண்மைகளை மட்டுமே செய்திகளாக அந்த பத்திரிகையின் திருச்சி பதிப்புக்கும் வேலூர் பதிப்புக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அது இடி டிபார்ட்மெண்ட்டை மத்திய சர்க்கார் அரசியல் நோக்கத்தோடு தங்களை எதிர்ப்பவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் மிரட்டுவதற்காகவும் வருமான வரித்துறையையும் அதை போலவே இடி டிபார்ட்மெண்ட்டையும் அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அதில் ஒரு முயற்சிதான் இப்பொழுது இன்று காலையில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி. அது மட்டுமல்ல, சட்டமன்றத்துக்குள்ளேயே அவர்கள் போய் சட்டமன்ற விடுதி அந்த வீடுகளுக்குள்ளேயே சென்று சோதனை செய்வதை கடுமையாக எதிர்த்து நீதிமன்றத்தை கூட மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள் அணுகியிருப்பதாக இப்பொழுது தொலைக்காட்சியிலே நான் பார்த்தேன். அவர்கள் இந்த மத்திய சர்க்காருடைய இந்த அமைப்புகளை தங்கள் சுயநலத்துக்காக, பிஜேபியினுடைய அரசியல் லாபத்துக்காக, மற்ற கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்காக இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்னுடைய பலத்த கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.